முடி கொட்டும் பிரச்சனை ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனை தான். அதை அதிகமாக ஜங்க் ஃபுட், எண்ணெய் பொரியல் இதெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கலாம். சூடான வெந்நீரில் அடிக்கடி குளிக்கக்கூடாது. வெது வெதுப்பான நீரில் குளிக்கலாம். வெந்தயம், கருவேப்பிலை, கருஞ்சீரகம் போன்ற இயற்கை பொருள்களை அரைத்து தலை முடியில் தடவலாம். அந்த வேர்க்கால்களில் தடவி குளிக்கலாம். போதுமான தூக்கம் இருக்கணும். ஏழு டு எட்டு மணி நேரம் தூங்கணும். மன அழுத்தம் கூட இதற்கு காரணமாக இருக்கலாம். யோகா, தியானம் பண்ணலாம். கெமிக்கல் ஷாம்பு உபயோகிக்கக்கூடாது. எண்ணெய் ரெகுலராக தடவணும். காய்கறி, பழம், பால், முட்டை போன்றவற்றை உணவில் சேர்த்துக்கிடணும். வெங்காயம், சின்ன வெங்காயத்தை அரைச்சி சாற்றை எடுத்து முடி வேர்க்கால்களில் தடவி அதுக்கப்புறம் குளித்தா ரொம்பவும்.